வணக்கம். ரெட்ரோ படம் பார்த்தேன். அந்த அனுபவத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த அனுபவங்கிறது ஏதோ அந்த சூர்யா ஜோதிகா மேலே வெறுப்போ விருப்போ வச்சுக்கிட்டு ஏற்பட்டதல்ல. ஏன்னா ஒரு சினிமாவை நாம் சினிமாவை தான் பார்க்குறோம். இவங்க இந்த கட்சி சார்பானவங்க, அந்த கட்சி சார்பானவங்க, இவங்க இந்துத்துவ ஆதரவாளர், இந்துத்துவ எதிர்ப்பாளர், இவங்க வந்து சாதி மறுப்பாளர், இல்லை சாதி வெறியர், அப்படியெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. பொதுவான சினிமா ரசிகர்கள் சினிமாவை சினிமாவாக தான் பார்ப்பாங்க. அதனால் முன்கூட்டியே சொல்லிடுறேன். ஏன்னா பின்னாடி வந்து இவங்கெல்லாம் சங்கியாக மாறிட்டாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனம் வைப்பாங்க. சினிமா பார்க்குறதுக்கு சங்கியாவோ சங்கியாக இல்லாமையோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இப்போது எதுக்கு இவ்வளோ பீடிகை அப்படின்னா விஷயம் இருக்குது. ரெட்ரோவில் சும்மா ஒரு வளர்ப்பு தந்தை, வளர்ப்பு மகன், ஒரு பாசமான தாய், அது மாதிரி தான் அந்த கதை. அது வந்து அந்த வளர்ப்பு தந்தை ஒரு மாதிரி வில்லனாக இருக்கார், மகன் நல்லவனாக இருக்கான் அப்படின்ற மாதிரி கதை போகுது. பொதுவாக நானும் ஒரு கதாசிரியன் தான். ஒரு கதைக்கு வந்து முதல்ல வந்து ஒரு ஆழமான கரு இருக்கணும். ஆனால் இது ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லை, ரொம்ப மேலோட்டமான கரு. வளர்ப்பு தந்தை தப்பாக இருக்கார், மகன் வந்து நல்லவனாக இருக்கான். ஏன் வளர்ப்பு தந்தையாக வைக்கணும்? அவங்க சொந்த அப்பாவாக கூட வைக்கலாமே. அது வச்சா தன்னோட அப்பா சிவகுமார் ஏதாவது கோச்சிக்குவாரோ அப்படின்னு கூட கதாநாயகன் சூர்யா நினச்சிருக்கலாம். ஆனால் அது அப்படிலாம் பார்க்க தேவையில்லை. சினிமாவெல்லாம் அப்படிலாம் பார்க்க வேண்டியதில்லை. ஏதோ ஒரு கதையை காமா சோமான்னு எடுத்துக்கிட்டு பண்ணியிருக்காங்க. இந்த கார்த்திக் சுப்புராஜோட அந்த முதல் படம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு நல்ல படம். அதுக்கு பின்னாடி தன்னுடைய புத்திசாலித்தனத்தை காட்டுறதா நினச்சி ஏதேதோ புரியாத கதைகள்லாம் எடுத்து எடுத்துக்கிட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அவருடைய சமீபத்தில் வந்த ஒரு படத்தை கூட பார்த்தேன். என்ன சொல்ல வராருன்னு தெரியல. இந்த படத்துலேயும் கார்த்திக் சுப்புராஜ் என்ன பண்ணியிருக்காருன்னா, சொல்ல வந்த கதையை ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டு போக வேண்டியதானே, அதை விட்டுட்டு கிமு கிபி ஏதோ ஒரு காலத்தில் டைம் ட்ராவலில் போகிற மாதிரி வர்ற மாதிரி இது ஏதோ சொதப்பியிருக்கார். இந்த சொதப்பல்ல சரி, சூர்யாவோட முதல்ல கங்குவா படம் சரியாக போகலை, இந்த படத்தை கொஞ்சம் நல்லா பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினச்சி போனால் நமக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சுது. ஏண்டா வந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு மனசுக்குள்ளே ஒரு உணர்வு வந்துருச்சு.
என்னென்னா, ஒரு கதை நல்லா அமைஞ்சாவே திரைக்கதையும் வந்து அதுக்கேற்ற மாதிரி அமைஞ்சிரும். அந்த கதையே வந்து கையை பிடிச்சி கூட்டு போகும். திரைக்கதை இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கூட்டு போகும். அப்போது கதையை செலக்ட் பண்ணுறதில் தப்பு பண்ணிட்டாங்க. தப்பு பண்ணி என்ன ஆச்சுன்னா, அவங்க மனசில் என்னென்ன தோணுதோ அதையெல்லாம் வந்து திரைக்கதையை ஆக்கியிருக்காங்க. அதனால் கதைக்கும் திரைக்கதைக்கும் சம்பந்தம் இல்லாமல் காட்சிகள் வர்றதும் போகிறதுமா இருக்குது. அது நிறைய நேரத்தில் நம்ம பொறுமையை சோதிக்குது. அதாவது இந்த படத்தினுடைய ஆடியோ விழாவிலேயே சிவகுமார் எல்லாரும் முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு பேச்சு பேசினார். என் பையனை தவிர தமிழ் சில சினிமாவில் வேறு யாராவது சிக்ஸ் பேக் வச்சுருக்காங்களான்னு கேட்டார். அப்போவே அதை கிண்டல் அடித்து நிறைய பேர் பேசினாங்க. படத்தினோட விழாவுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் சிக்ஸ் பேக் வைக்கிறதுக்கும்? சூர்யா வந்து சிக்ஸ் பேக் வச்சு தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி நல்ல பேர் எடுக்கலை. அவர் வந்து ஆரம்பத்தில் பண்ண படங்கள்லாம் இருக்குல்ல, வசந்த் சாரோட படங்கள், வேறு இப்போ நம்ம பாலாவோட படம், இது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அதிலெல்லாம் வந்து அந்த கதையின் நாயகனாக நடித்தார். நீங்கள் அந்த பாலாவோட படம் இருக்க, அந்த படம் வந்து எவ்வளோ, அதாவது ஒரு ஒரு குரூரமான ஒரு கேரக்டர் அந்த பையன், அவன் ஏன் அப்படி குரூரமானவனாக மாறினான் அப்படிங்கிறதுக்கு அந்த படத்தில் வந்து நிறையா இது சொல்லியிருப்பாங்க. அப்போது அது நமக்கு ரசிக்கும்படியாக இருந்தது. அதுக்கு பின்னாடி இந்த இது விக்ரமோட ஒரு படம் நடித்தார், அந்த படமும் வந்து நல்லா தான் இருந்தது. தொடர்ச்சியாக அவர் நல்ல படங்கள் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஆனால் ஏனோ தெரியல, அவருக்கு வந்து என்ன, அதாவது தனக்கு வந்து தனக்கு தகுந்த மாதிரி டைரக்டர்ஸை செலக்ட் பண்ணிக்கிட்டு தனக்கு பிடிச்ச மாதிரி சீன்களை வந்து பண்ணிக்கிட்டு படம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அது வந்து சரியாக இருக்காது. எப்போவுமே ஒரு நடிகர்கள் வந்து டைரக்டரோட நடிகர்களாக இருக்கிற வரைக்கும் தான் அவங்க நிற்பாங்க. இப்போது ரஜினிகாந்தை பாருங்கள், ரஜினிகாந்தால் ஒன்றும் உடம்பு முடியல, ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி கதைகள் பண்ணிக்கிட்டு டைரக்டர்ஸ் போய் அவர்கிட்ட கதை சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவர் நடிக்க ஆரம்பிச்சிடறாரு. இன்றைக்கி வரைக்கும் குழப்பமாக எல்லாம் போயிட்டுருக்கார். இப்போது விஜய்க்கு தெரிஞ்சு போச்சு, இனி அடுத்தடுத்த படங்களில் நாம் சினிமாவில் நிற்க முடியுமா? ஏன்னா ஒரே மாதிரி ஸ்டீரியோ டைப் கதைகளை அவர் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால சரின்ட்டு அதை வந்து விலகி எதில் சம்பாதிக்க முடியுமோ அந்த துறைக்கு போயிட்டார். இப்போ அஜித்துக்கும் கூட அந்த பிரச்சனை வந்துருச்சு. குட் பேட் அக்லி பார்க்கும்போது படம் வசூல் நிறைய போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு இப்போ தெரியாது. அதாவது சில டிஸ்ட்ரிபியூட்டர், ப்ரொடியூசர்ஸ் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், இப்போ எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பின்னாடி தான் வந்து இது இப்படி அது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. அதனால் இப்போ இப்போ உடனே வந்து இந்த படம் வந்து பெரிய வசூல் பண்ணுச்சு, பெரிய விஷயமா நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்லாம் வந்து எதுவும் சொல்லிட முடியாது. இப்போ ரெட்ரோ கூட பாருங்கள், பெரிய இது கலெக்ஷன் வரும் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் தேட்டருக்கு போய் பார்த்தீங்கன்னாவே ஜனங்க வந்து வெளியே வரும்போது என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு அந்த படம் வந்து ஓடுமா ஓடாதா அப்படின்னு முடிவு பண்ணிடலாம். இப்போது இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு இந்த சூர்யா ஜோதிகாவைய வெறுக்கக்கூடிய அந்த சங்கிகள் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு ஆர்ப்பாட்டமாக தான் பேசுகிறாங்க. பார்த்தீங்களா, நாங்கள் முன்னாடியே சொன்னோம் இந்த படம் ஓடாதுன்னு, ஓடல பார்த்தீங்களா அப்படின்லாம் பேசுகிறாங்க. அவங்க சொன்னதை வச்செல்லாம் இந்த படத்தை நான் முடிவு பண்ணக்கூடாது. ஒரு தடவை போய் பார்க்கலாம், பார்த்துட்டு உண்மையிலேயே நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லலாம், வேணான்னா விட்டுறலாம். அது சிலர் வந்து என்ன செய்வாங்கன்னு சொல்லி சொன்னால், வாய் வழியாக வர விமர்சனங்களை வச்சு இந்த படத்துக்கு போகலாமா வேணாமா அப்படின்னு முடிவு பண்ணிவிடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கங்குவா வந்து சூர்யா நடித்த படத்தில் ரொம்பவும் வந்து திராபியான படம். ஆனால் கங்குவாவே பரவாயில்லைங்கிற அளவுக்கு இந்த படம் வந்து இருக்குது. அப்படின்னா பார்த்துங்களேன் படம் எப்படி இருக்குன்னு. நீங்கள் படத்தை தரமாக கொடுக்காம படம் பார்க்குற ஜனங்களை வந்து குறை சொல்லக்கூடாது. யாராவது விமர்சனம் பண்ணால் இவன் வந்து சங்கி அப்படிலாம் சொல்லக்கூடாது. அது நல்ல ஒரு கலைஞனுக்கு அழகல்ல. நிறைய பேர் அப்படி தான் செய்கிறாங்க. என்னென்னா, இப்போது நீங்கள் வந்து வெற்றிமாறன், பா ரஞ்சித்து, மாரி செல்வராஜ் போன்றவங்களாம் ஜாதிய படம் எடுக்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி, ஜாதிய படம் எடுக்கிறாங்களே, எப்படி எல்லா ஜனங்களும் போய் பார்க்குறாங்க? ஜனங்க அந்த ஜாதிய உணர்வோடெல்லாம் போய் படம் பார்க்குறதே கிடையாது. நீங்கள் தேவர் மகனும் நல்லா தான் ஓடிச்சு, கர்ணனும் நல்லா தான் ஓடிச்சு இல்லையா? அப்போ ஜனங்க வந்து சாதி வெறி வச்சு படம் பார்த்துருந்தாங்கன்னா எப்படி இந்த ரெண்டு படமும் ஓடி இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் சூர்யா படமும். சூர்யாவோட சூப்பர் ஹிட் படங்கள்லாம் நிறைய இருக்குது இல்லையா? ஆனால் அந்த படங்கள்லாம் எப்படி ஓடிச்சு? விக்ரமன் அவரை வச்சு உன்னை நினைத்தேன்னு ஒரு படம் பண்ணார், என்ன அருமையான படம் அது, அது நல்லா தானே போச்சு. அப்போ சூர்யா வந்து டைரக்டரோட நடிகனாக தான் இனிமேல் இருக்கணும். அதனால் அவர் வந்து டைரக்டர் டைரக்டருடைய வேலைகளை தலையிட்டு அது அப்படி இது இப்படி அப்படின்னு சொல்லி குழப்பினா அவர் நிச்சயமாக இன்னமும் கூட ரொம்ப மோசமான நிலைமைக்கு போவார் அப்படிங்கிறது தான் நம்ம கருத்து. ரெட்ரோவை பொறுத்த வரைக்கும் தெளிவான கதை இல்லை. மற்றபடி மேக்கிங்கு அதெல்லாம் பெருசாக நம்ம குறை சொல்ல முடியாது. அந்த பாட்டு கூட, கன்னிமா பாட்டு கூட நல்லா ஹிட்டு பாட்டு தான். அதை கூட முழுசாக வந்து இது பண்ணி போடாமல் வேறு ஏதோ மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. சரி, அதை விட்டுருவோம். அதாவது நல்ல கதையை செலக்ட் பண்ணி இந்த கதைகளை இப்போ நாம் ஜெயிக்கலாம், இப்படி நடிக்கலாம், அப்படி நடிக்கலாம்னு ஹோம் ஒர்க்கு பண்ணி நடித்தா நிச்சயமாக வந்து சூர்யா இன்னும் ஒரு பெரிய ரவுண்டு வருவார். ஏன்னா அஜித்து விஜயினுடைய இடங்கள் வந்து எனக்கு என்னமோ கொஞ்சம் காலியாகுதுன்னு தான் தோணுது. அந்த இடத்த பிடிக்க வரலாம். ஏன் இப்போ சிவகார்த்திகேயன் அமரன்ற படம் இருக்குல்ல, அந்த அமரன் படம் எதனால் ஓடிச்சு? அந்த படத்தினுடைய கதைகளினால் நமக்கு உடன்பாடு இருக்கா இல்லையா அது வேறு விஷயம். ஆனால் அதை நல்லா ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த ஸ்க்ரீன் ப்ளே காரணமாக தானே அந்த படம் வந்து ஹிட் ஆச்சு. அப்போ இங்கே தேவையாக இருக்கிறது என்ன? நல்ல கதை தான் தேவையாக இருக்குது. தமிழ் சினிமாவில் ஒரு சாபக்கேடு என்னென்னா, கதாசிரியர் அப்படிங்கிற வர்க்கத்தையே ஒழிச்சு விட்டாங்க. யார்கிட்டையும் கதை கேட்கறதில்ல, இவங்களே டைரக்டர்ஸே நாம் வந்து கதை பண்ணி ஜெயிக்கணும். எனக்கு அந்த அனுபவம் இருக்குது. என்னுடைய நாவல்களை படிச்சுட்டு சார் எங்களுக்கு இது மாதிரி ஒரு கதை வேணும்னு கேட்குறாங்க. ஆனால் பண்ணிட்டு போய் இப்போ சொன்னால் என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை நாங்கள் இப்படி எதிர்பார்க்கலாங்க, திரும்ப அந்த டைரக்டர்கிட்ட போக நமக்கு மனசு வருமா? அதனால் தமிழ் சினிமா வந்து மலையாள சினிமா மாதிரி கதாசிரியர் கைக்கு என்னைக்கு போகுதோ அன்னைக்கு தான் அவன் ஜெயிக்கும். நன்றி. ரெட்ரோ படத்தை ஒரு தடவை போய் பாருங்கள். இதை நான் சொன்னேங்கிறதுக்காக நீங்கள் விட்டுறாதீங்க. நன்றி.